ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வெ வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி அதில் இருந்து பாலை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. முதல் பால், ரெண்டாம் பால் ரெண்டையும் எடுத்து நம்ம வச்சுக்கணும், கலந்து வச்சுக்கணும். அது எவ்வளவு இருக்குது அப்படின்ட்டு நம்ம அளந்தும் பார்த்துக்கணும். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு நாலு டம்ளர் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும் இல்லையா? அதில் இந்த தேங்காய் பால் போக மீதியை வந்து நம்ம தண்ணியாக ஊற்றிக்கணும். அதில் போடுறதுக்கு பெரிய வெங்காயம் ஒன்று, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு, பச்சை மிளகா அஞ்சு, புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு ஒரு கை எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் பாதி பாதி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அஞ்சே அஞ்சு லவங்கம், ரெண்டு பிரியாணி இலை, மூணே மூணு ஏலக்காய், அப்புறம் ரெண்டே ரெண்டு மராட்டி முக்கு, ஒரே ஒரு அன்னாசி பூ. இது எல்லாமே அந்த எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அதில் போட்டுறோம். அதில் நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வர வதக்கினதுக்கப்புறமா நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் நம்ம அதில் போடுறோம். அதையும் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதில் பிரியாணி மசாலா ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா அதையும் வதக்கிட்டு அதில் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணதை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அந்த தக்காளியை போட்டு நல்லா அந்த தக்காளி மேஷ் ஆகிற வரை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதக்கும் போதே அதில் நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா வதக்குனா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வரும். அதுக்காக நம்ம உப்பு போட்டு தக்காளி நல்லா மசிஞ்ச உடனே நாம் வந்து ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதை வந்து நம்ம அளந்து எனக்கு ஒரு டம்ளர் வந்து தேங்காய் பால் கிடச்சிது, மீதி மூணு டம்ளர் வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். மொத்தமாக நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணியும் தேங்காய் பாலும் ஊற்றுனதுக்கப்புறமா அந்த தண்ணி கொதித்த உடனே நம்ம அரிசியை வந்து அதில் போடணும். அரிசியை போட்டு கலந்து விட்டுட்டு வேணும்னா ஒரு அரை மூடி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரிசி கொட்டின உடனே நான் உப்பு செக் பண்ணிவிட்டு அதை கலந்து விட்டுட்டு நம்ம அதை மூடி நம்ம வேக வைக்கணும். அரிசி வந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டி பாதி அரிசி வெந்த உடனே நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதுக்கு தம் போட்டுடணும். அவ்வளோதாங்க, தேங்காய் பால் சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா S S Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.